Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோ சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டின்னர் ரெசிபி தான். எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். எப்பயுமே நம்ம கோதுமை ரவையில் உப்புமா கிச்சடின்னு செஞ்சுருப்போம். ஆனால் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஊற வைக்காமல் சோடா உப்பெல்லாம் சேர்க்காம ஒரு இன்ஸ்டண்ட்டான குயிக்கான ஒரு அடை ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 வரமிளகாய், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா சாப்பிட சுவையாக அருமையாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மிக்சிங்கை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. ரொம்ப அதிகம் தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் தண்ணீர் விட்டு அலசி ஊற்றிக்கங்க. இது மாதிரி கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். அப்போ தான் அடையாக வாத்து எடுக்க கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு ரெடி ஆகிடுத்து. இதில் சோடா உப்பு ஈனோலாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. மாவை அரைச்சி ஊற வைக்கவும் தேவையில்லை. மாவை கலந்ததுமே உடனே ஊற்ற தொடங்கிடலாம். இப்போ தோசை தவா சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 1.5 கரண்டி அளவு மாவை ஊற்றி இது மாதிரி நல்லா மெலிசாக எந்த அளவுக்கு தீத்த வருதோ அந்த அளவுக்கு நல்லாவே தீத்திக்கங்க. ஈஸியாகவே வரும். இப்போ சுற்றியும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கங்க. நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ மேலே ஒரு சைடு வெந்த பிறகு அப்படியே திருப்பி விட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லாட்டி அப்படியே மடித்து விட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு அடை தோசை ரெடி. ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். பொட்டுக்கடலெல்லாம் சேர்த்ததுனால இதை அப்படியே சாப்பிடவே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இது கூட நீங்கள் நல்லா காரசாரமான கார சட்னி, தக்காளி சட்னிலாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அருமையாக அட்டகாசமாக இருக்கும். சட்டுன்னு நினச்ச உடனே செஞ்சு கொடுத்துடலாம். கோதுமை ரவையில் எப்போவும் நம்ம ஒரே மாதிரி உப்புமா கிச்சடியும் செய்யாமல் இது மாதிரி ஈஸியாக நல்ல முருவலான அடையாக சுட்டு வைங்க. வைக்க வைக்க போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோ நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.